Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் பிரதமர் பதவியில் மாற்றமா? இலங்கையில் வருடாந்தம் 19,000 பேர் இறக்கும் அபாயம். விவசாயிகளுக்கான உரமானியம் குறித்து வெளியான தகவல். தம்பியை கொடூரமாக கொன்ற அண்ணன் விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி. கடத்தொழிலுக்கு சென்றவர் சடலமாக மீட்பு. கொழும்பை வந்தடைந்த ஜப்பானிய கடல்சார் தற்பாதுகாப்பு படை கப்பல்கள். வாக்காளர் அட்டை விநியோகம் குறித்து வெளியான அறிவிப்பு. கொட்டி தீர்க்க போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் பிரதமர் பதவியில் மாற்றம் செய்யப்படக்கூடிய சாத்தியம் உண்டு என மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் வருண ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் பிரதிநிதி அமைச்சர் பதவியிலும் மாற்றம் செய்யப்படலாம் என அவர் ஊகம் வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது சமூக ஊடக கணக்கில் காணொலியொன்றை பகிர்ந்துள்ளார். தற்போதைய பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு பதிலாக பிமல் ரட்நாயக்க பிரதமராக நியமிக்கப்படலாம். மேலும் பிரதிநிதி அமைச்சர் பதவிக்கு ஒரு தொழிலதிபர் நியமிக்கப்படலாம் என்பதற்கான தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வருண ராஜபக்ச கடந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் மேல்மாகாண சபை குழு தலைவராக கடமையாற்றியுள்ளார் என்பதுடன் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தி தொகுதி அமைப்பாளராகவும் பணியாற்றுகின்றார். இதேவேளை இந்த தகவல் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது மக்கள் விடுதலை முன்னணியோ இதுவரையில் அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதனையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இலங்கையில் வருடாந்தம் 33,000 புதிய புற்றுநோய் நோயாளர்கள் சுகாதாரத்துறையால் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 19,000 பேர் புற்றுநோயால் உயிரிழப்பதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாட்டில் புற்றுநோய் பரவுவதை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் செயல்படுத்தப்பட்டுள்ள தேசிய கொள்கை மற்றும் மூலோபாய திட்டத்தை மீளாய்வு செய்வதற்காக உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவினர் மற்றும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோருக்கு இடையில் சமீபத்தில் சுகாதார அமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சுகாதாரத்துறை எதிர்கொள்ளும் முக்கிய சவாலாக புற்றுநோய்க்கான சிகிச்சை சேவைகள் உள்ளன. புற்றுநோய் பரவலை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் அரசாங்கம் முன்னுரிமை அளித்து வருவதுடன் தேசிய மற்றும் சர்வதேச ஆதரவையும் பெற எதிர்பார்த்துள்ளது. தெரிவு செய்யப்பட்ட குழுவினருக்கான ஆரம்பிக்கப்பட்ட சுகாதார கல்வி திட்டங்களை மேலும் வலுப்படுத்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இலங்கையில் வருடாந்தம் 33,000 புதிய புற்றுநோய் நோயாளர்கள் சுகாதாரத்துறையால் அடையாளம் காணப்படுகின்றனர். அவ்வாறு பதிவாகும் பெரும்பாலான புற்றுநோயாளர்கள் வாய் மற்றும் கழுத்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஆண்கள் என தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் மார்பக புற்றுநோய் பெண்களிடையே மரண வீதம் அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமாக உள்ளது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 19,000 பேர் புற்றுநோயால் உயிரிழக்கின்றனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு சிறுபோகத்திற்கான உரமானியத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் இதுவரை எந்தவொரு திட்டத்தையும் தயாரிக்கவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை தேசிய விவசாயிகள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அத்துடன் விவசாயிகள் தங்கள் பயிர்ச்செய்கை பணிகளை ஆரம்பித்திருந்தாலும் இதுவரை உரமானியம் வழங்குவதற்கான அடிப்படை நடவடிக்கைகள் கூட மேற்கொள்ளப்படவில்லை என அதன் தலைவர் அனுராத தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக ஊடகம் ஒன்று விவசாய சேவைகள் ஆணையாளர் நாயகம் யூபி ரோகண ராஜபக்சவிடம் வினவிய போது உரமானியம் வழங்குவதற்கான சுற்றறிக்கை அடுத்த சில நாட்களுக்குள் வெளியிடப்படும். சிறு போகத்திற்கான உரமானியத்தை விவசாயிகளுக்கு வழங்குவது பெரும்போகத்திற்கு சமமாகவே வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஒரு ஹெக்டேருக்கு 5,000 ரூபாய் வீதம் முதல் கட்டத்தில் 15,000 ரூபாவும் மற்றும் இரண்டாவது கட்டத்தில் 10,000 ரூபாவும் வழங்கப்படும். அதிகபட்சமாக 2 ஹெக்டேருக்கு மட்டுமே வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுவரை அதற்கான சுற்றறிக்கையை நாங்கள் வெளியிடவில்லை. அடுத்த 2 அல்லது 3 நாட்களுக்குள் அது நடைபெறும் என நினைக்கின்றேன். மேலும் விவசாயிகளுக்கு மற்ற பயிர்களுக்காகவும் ஒரு ஹெக்டேருக்கு 15,000 ரூபாவும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிவித்தார். யாயில போலீஸ் பிரிவின் ஏகல சார்ந்த மேத்யூ மாவத்தை பகுதியில் நேற்று கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். பண தகராறு காரணமாக 2 சகோதரர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதன் விளைவாக மூத்த சகோதரர் தம்பியை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் மேத்யூ மாவத்தை ஏகல பகுதியில் வசிக்கும் 24 வயது இளைஞர் ஆவார். சம்பவம் தொடர்புடைய ஏகல பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சடலம் ராகம மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் யாயில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நண்பருடன் கடத்தொழிலுக்கு சென்றவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று அம்பாறை மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் இறக்காமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெய்னாகாடு சாவாறு பகுதியில் நேற்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த திங்கட்கிழமை மாலை நண்பருடன் மீன்பிடிக்க சென்ற குறித்த கடத்தொழிலாளி காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் தனது கணவரை காணவில்லை என மனைவி நேற்று காலை இறக்காமம் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த முறைப்பாட்டுக்கமைய காணாமல் சென்ற கடத்தொழிலாளியின் நண்பரிடம் விசாரணைகள் மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது காணாமல் சென்ற கடத்தொழிலாளியின் சடலம் நண்பகல் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் சடலமாக மீட்கப்பட்டவர் கல்முனை பாண்டிருப்பு செல்லப்பா வீதி பாண்டிருப்பு 1A பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய செல்வராசா வெற்றிவேல் என உறவினர்கள் அடையாளம் காட்டியுள்ளனர். ஜப்பானிய கடல்சார் தற்பாதுகாப்பு படை கப்பல்களான புங்கோ மற்றும் எராஜிமா ஆகியன இன்று நல்லெண்ண பயணமாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தன. 141 மீட்டர் நீளமுள்ள ஜாஸ் DF புங்கோ என்ற கப்பல் கனிவெடி அகற்றும் கப்பலாகும். இந்த கப்பலில் 125 பேர் கொண்ட குழுவினர் பணியாற்றுகின்றனர். 65 மீட்டர் நீளமுள்ள கனிவெடி அகற்றும் கப்பலான ஜாஸ் DF புங்கோ 54 பேர் கொண்ட குழுவினருடன் செயற்படுகிறது. இந்த கப்பல்கள் இரண்டும் கொழும்பில் நங்கூரமிட்டிருக்கும் போது அவற்றின் பணியாளர்கள் கொழும்பு நகரத்துக்குள் உள்ள சில சுற்றுலா தலங்களுக்கு பயணம் செய்வர். இந்த நிலையில் கப்பல்கள் இரண்டும் ஏப்ரல் 4ஆம் தேதி அன்று கொழும்பிலிருந்து புறப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிப்பது தொடர்பில் சிறப்பு அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த வாக்காளர் அட்டைகள் ஏப்ரல் 16ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை விநியோகிக்கப்படும் என அஞ்சல் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏப்ரல் 20ஆம் தேதி சிறப்பு விநியோக நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி தேர்தலுக்கான 4 மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி தற்போது நிறைவடைந்துள்ளதாக அரசாங்க அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்துக்கான வாக்குச்சீட்டுகள் மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களத்தின் அதிகாரி பிரதீப் புஷ்பகுமார குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 9 மாவட்டங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணியும் தற்போது நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு சபரகமுவ, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.